ஆண்டவர் இயேசுவுக்காக கொண்டாடப்படுகின்ற விழாக்களிலே ஒன்று இந்த திருச்சிலுவை மகிமை விழா. இது செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுவதற்கு காரணம், கிபி முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு திருச்சிலுவை ஒரு பெரிய ஆலயம் கட்டப்பட்டு இந்த நாளிலே அந்த ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டு அங்கே வைக்கப்பட்டது எருசலேமிலே. கிபி முன்னூற்றி இருபத்தி ஒன்பதில் கண்டுபிடிக்கப்பட்டு முன்னூற்றி முப்பத்தைந்து ஆறு வருடங்கள் கழித்து இந்த நாளிலே அங்கே திருச்சிலுவை வைக்கப்பட்டதனால் இந்த விழா கொண்டாடப்படுது. மீண்டும் மீண்டும் பெர்சிய நாட்டு இஸ்லாமியர்களால் அந்த ஆலயம் அழிக்கப்பட்ட பொழுதும் மீண்டும் மறுபடியும் புதுப்பிக்கப்பட்டது. இது போல நடந்து கொண்டிருந்ததனால் அந்த திருச்சிலுவையினுடைய மிகப்பெரிய பாகம் இன்றைக்கு ரோம் நகரில் இருக்கிறது. கிழக்கத்திய திருச்சபைகளே இந்த திருவிழா மிகப்பெரிய விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நம்முடைய ரோமன் கத்தோலிக்க திருச்சபையிலே கிபி ஏழாம் நூற்றாண்டிலிருந்து இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழா கொண்டாடப்படுவதன் முக்கியம் நோக்கம், நாம் திரு சிலுவையை அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். திருச்சிலுவை வழியாக தான் இயேசு மீட்பை தந்தார். அவருடைய பாடுகள், மரணம், இது இரண்டும் நடந்தது திருச்சிலுவையில். அந்த திருச்சிலுவை நம்முடைய மீட்பின் அடையாளம். அந்த திருச்சிலுவை கடவுள் நமக்கு மன்னிப்பை கொடுத்ததனுடைய அடையாளம். அந்த திருச்சிலுவை நாம் இயேசுவால் மீட்கப்பட்டு கடவுளுடைய பிள்ளைகளானதற்கு அடையாளம். அதனால்தான் எல்லா ஆலயங்களின் மேலும் திருச்சிலுவை இருக்கிறது, எல்லா கத்தோலிக்க கட்டிடங்கள் மேலும் திருச்சிலுவை இருக்கிறது, எல்லா இடங்களிலும் நாம் சிலுவையை வைத்திருக்கிறோம். சிலுவை என்பது பாரம் அல்ல, சிலுவை என்பது துன்பம் அல்ல, வெறும் வேதனை மட்டுமல்ல, அது ஒரு வெற்றியின் சின்னம். பாவத்தின் மீது வெற்றி, நமக்கு வாழ்வு கொடுத்த சின்னம். அதை உணர்ந்து கொள்ள இந்த விழாவை திருச்சபை பயன்படுத்துகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற பொழுது தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே என்று சிலுவை அடையாளமிட்டு மூவொரு கடவுளை நினைந்து கொள்கிறோம். இந்த மூவொரு கடவுளும் தந்தை, மகன், தூய ஆவியார் மூன்று பேருமே நம்முடைய மீட்பிலே, நம்முடைய வாழ்விலே பங்கு பெற்றிருக்கிறவர்கள். எனவே திருச்சிலுவையை கண்டு பயப்படாமல், திருச்சிலுவையை அணிந்தால் துன்பம் வந்து விடுமோ என்று ஓடிவிடாமல், சிலுவையை வெற்றியின் அடையாளமாக, மீட்பின் அடையாளமாக கொண்டாடுவோம். அந்த சிலுவை வழியாக தான் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். முடிவில்லா வாழ்வும் நமக்கு பரிசாக கிடைக்கும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.